கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லு நீங்கள் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து பார்த்துட்றாங்க. என்ன பாத்தி புது வகையான கெட்டப்பில் வந்து வந்திருக்கீங்க, அதுவும் சாமியார் வேஷத்தில். ஆமாம்ப்பா, நான் என்னோடய பேத்திங்களெல்லாம் பார்க்கணும், ஆசீர்வாதம் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது ஒன்றும் தப்பா? ஏய், நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து உங்களை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டேன்னா ஒரு வேளை சாமுண்டீஸ்வரி உங்களை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சோன்னே நானும் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் எப்படி உங்கள் பையன் மூலியமாக வந்து கும்பாபிஷேகம் வந்து நடக்கும்? அதுக்காக தானே யோசிக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டோன்னே வந்து நீ சொல்கிறதெல்லாம் புரியுதுப்பா, ஆனால் பேத்தியை பார்க்காம என்னால் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சரி உள்ளே வாங்க, நடக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது உண்மையாக தான் சொல்கிறியா, நம்ம இப்போ வீட்டுக்குள்ளே போக போகிறோமா? ஆமாம் பாட்டி, நான் உள்ளே போகிறேன், அவங்க வரலைன்னா நான் உங்களை கூப்பிட்றேன், நான் என்ன சொல்கிறேனோ அதுக்கேற்ற மாதிரியே நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணிக்கங்க. சரிப்பா அது மாதிரியே செஞ்சிடலாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. வந்தோன்னே யாருமே இல்லைங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு போல இருக்குது. சாமுண்டீஸ்வரி இப்போ வீட்டில் இல்லை, நான் பார்த்துட்டேன், அவங்க எங்கேயோ ரூமில் இருக்காங்க. நீங்கள் சத்தம் போடாமல் ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் நீங்கள் மாட்டுங்க வந்து பேத்திங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கள், பேத்திங்கெல்லாம் வந்து வாசலில் தான் இருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கூட்டிகிட்டு வராங்க. கார்த்தி யார் இவங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல வீட்டில் இருக்கிற பசங்க எல்லாரும். அப்போன்னு பார்த்து இவங்க சக்தி வாய்ந்த சாமியார், இவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா நல்லா இருக்கும், இவங்க யார் வீட்டுக்கும் வர மாட்டாங்க, நான் கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கேங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரோஹிணி மாட்டுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து ஆசீர்வாதம் வாங்கலாம்னு சொல்லிட்டு கீழே வந்து பாட்டி காலை தொட்டு கும்பிட்றாங்க. நல்லா இருமா நல்லா இருமா, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லும்போது ரேவதியும் வந்து அதே மாதிரி வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கும்போது ரேவதியை ஒரு பக்கம் பார்க்குறாங்க, கார்த்தி ஒரு பக்கம் பார்க்குறாங்க, அப்புறம் திண்ணூறு வந்து வச்சு விட்றாங்க அந்த இடத்துல. நீ ரொம்ப எதிர்காலம் உனக்கு கூடிய சீக்கிரம் நல்லபடியாக அமையப்போகுது அப்படின்னு அந்த இடத்துல உன்னை கை பிடிக்கிறவர் ரொம்ப தங்கமானவர், அவரை மட்டும் என்றைக்கும் வந்து விட்டுறாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பாட்டி ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்கிறப்ப அதே மாதிரி துர்காவும் ஸ்வேதாவும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. சந்திரகலா வந்து கேட்குறாங்க, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கே, எங்கே பார்த்தேன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயத்தில் நம்ம தான் வந்து சமாளிக்கணும்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி பாட்டி வந்து பேசுகிறாங்க. இல்லைம்மா, நான் கோயில் குளம்னு எல்லா இடத்துலையும் இருந்துக்கிட்டே இருப்பேன், அப்படி இருக்கும்போது வேறு ஏதாவது கோயிலில் என்னை பார்த்துருக்கலாம், அது கூட ஞாபகத்துக்கு இப்போ வந்திருக்கலாம்ல, ஆனால் சரியாக யூகிக்க முடியல, ஆனால் இவங்களை எங்கேயோ பார்த்துருக்கேங்கிற மட்டும் என்னால் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்க முடியுதுன்னு சொல்கிறாங்க நம்ம சந்திரகலா அந்த இடத்துல. பாட்டி போதும் பாட்டி, சந்தேகம் எல்லாருக்கும் வந்துடுது, உங்களை எப்படி இருந்தாலும் வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடணும் பத்திரமா. சரிப்பான்னு சொல்லி சரி நான் போயிட்டு வந்துடுறேன், இந்தாங்க என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினீங்களே, ஆளுக்கு 100 100 ரூபா வச்சுக்கோங்கன்னு சொல்லி பணத்தை வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. எதுக்கு நீங்கள் காசு கொடுக்குறீங்க? அச்சோ பாட்டிக்கு வந்து காலில் வந்து ஆசீர்வாதம் பண்ணால் 100 ரூபா கொடுக்குறது இவங்களோட வழக்கம், இதே மாதிரி கொடுக்குறாங்களே, சாமி கொடுத்தா வாங்கிக்கணும், பேசக்கூடாதுன்னு சொன்னோன்னா அப்படியே வந்து வாங்கிக்கிறாங்க. சரி போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க நம்ம பாட்டி. அப்பன்னு பார்த்து சாமுண்டீஸ்வரி வந்து வராங்க. யார் இந்த சாமியார், ஏன் இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு?
கார்த்தி மட்டும் சாமுண்டேஸ்வரி முன்னாடியே வந்து திரும்புகிறாங்க. ஆனால் நம்ம பாட்டி வந்து வாசலை பார்த்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்க கோயிலில் வந்து இருந்தாங்க. இவங்க கிட்ட வந்து பசங்கள்லாம் ஆசீர்வாதம் வாங்கணும் தான் ஆசைப்பட்டாங்க. அதனால தான் என்னது ஆசைப்பட்டாங்களா? சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திகிட்ட வந்து கேட்டோன்னே, இல்லைங்க நல்லா இருக்கும் நான் நினச்சேங்க, நீ நினச்சியா, அதனால தான் இவங்களை வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி நானும் இவங்க கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே பாட்டி வந்து பயப்படுறாங்க. அச்சச்சோ, சந்திரகலாக்கு வேணால் என்ன தெரியாமல் இருக்கும், ஆனால் சாமுண்டீஸ்வரி வந்து நான் திரும்பின கையோடையே வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சாலே வந்து பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கார்த்தி இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்க? சாமுண்டீஸ்வரி வந்து நானும் உங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து எதுக்காக கார்த்தி வந்து இப்படி யோசிச்சுட்டு இருக்காப்புல, அந்த சாமியாரும் ஏன் திரும்ப மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி சந்திரகலா வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த பிரச்சனையை கார்த்தி வந்து எப்படி சமாளிக்க போகிறாங்க. பாட்டி திரும்பினாங்கன்னா ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோட முடிச்சிருக்காங்க. பார்ப்போம் என்ன மாதிரி கார்த்தி சமாளிக்க போகிறாங்க.